அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. கர்நாடகா மாநிலம் தட்சிண கன்னடா மாவட்டத்தில் அமைந்துள்ள தர்மஸ்தலாவில் எட்நூறு ஆண்டுகள் பழமையான புனித தலமாக விளங்கும் பிரசித்தி பெற்ற பஞ்சிநாதர் கோவில் உள்ளது. அரசியல் தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் முதல் சாதாரண பக்தர்கள் வரை நாள்தோறும் ஆயிரக்கணக்கானோர் இக்கோயிலுக்கு வருகை தருகின்றனர். இந்த கோவில் நிலத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் வன்கொடுமை செய்து புதைக்கப்பட்டதாக கோவிலின் முன்னாள் தூய்மை பணியாளர் அளித்த புகார் இந்தியாவையே உலுக்கியுள்ளது. கடந்த ஜூன் மூணாம் தேதி ஆதாரங்களுடன் மாநில அரசுக்கு கடிதம் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து மங்களூரு நீதிமன்றத்தில் கருப்பு துணியால் முழுவதும் தன்னை மறைத்து வந்து வாக்குமூலம் அளித்துள்ளார். இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வரையில் தர்மஸ்தலா கோவில் நிர்வாகத்தினரால் சிறுமிகள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டனர். அந்த பெண்களின் உடல்களை அடக்கம் செய்யுமாறு கோயில் நிர்வாகத்தினர் என்னை மிரட்டி கட்டாயப்படுத்தினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு உடல்களை அடக்கம் செய்ய மறுத்த எனது மேற்ப மேற்பார்வையாளருக்கு நேர்ந்த கொடூரங்கள் என்னை பயத்தில் ஆழ்த்தியது. நானும் மறுத்தபோது என்னையும் எனது குடும்பத்தையும் கொன்று எரித்து விடுவோம் என்று மிரட்டியதால் அவர்கள் சொன்னபடி செய்தேன். சிறுமிகள் உட்பட நூற்றுக்கணக்கான பெண்களை எனது கையால் அடக்கம் செய்துள்ளேன். அந்த குற்ற உணர்வு என்னை துரத்துகின்றது. தர்மஸ்தலா கோயில் நகரத்தின் நிர்வாகத்துடன் தொடர்புடைய நபர்களால் குற்றங்கள் செய்யப்பட்டிருக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுக்கு பிறகு எனது உயிருக்கு குடும்பத்தினருக்கும் அச்சுறுத்தல்கள் வரக்கூடும் என்று பயந்து நான் அண்டை மாநிலத்திற்கு தப்பி சென்றேன். எனக்கு சட்டப்பூர்வ பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டால் இந்த குற்றங்களை செய்தவர்களின் பெயர்களை வெளியிடுவேன். அடக்கம் செய்யப்பட்ட இடங்களையும் அடையாளம் காண்பிப்பேன். உடல்களை தோண்டி விசாரணை நடத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து பெண் ஒருவர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரில் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு எனது மகள் தர்மஸ்தலா மஞ்சுநாதர் கோவிலில் காணாமல் போனார். அக்கம்பக்கத்தில் விசாரித்ததில் என்னுடைய மகள் அடையாளம் கொண்ட பெண்ணை கோயில் ஊழியர்கள் தூக்கி சென்றதாக தெரிவித்தார்கள். இதை கோயில் நிர்வாகத்திடம் கேட்டபோது என்னை மிரட்டி அடித்தனர். அதனால் நான் கோமாவிற்கு சென்றேன். இந்த பயத்தில்தான் இவ்வளவு காலம் இது குறித்து வெளியே சொல்லவில்லை என தெரிவித்தார். இந்த விவகாரத்தில் கூடுதல் டிஜிபி தலைமையில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு, தடயவியல் குழு ஆகியவற்றை அமைத்து விசாரிக்க வேண்டுமென கர்நாடகா அமைச்சர் சித்தராமையாவிடம் கர்நாடகா பெண்கள் அமைப்பு கோரிக்கை வைத்துள்ளது.
இந்நிலையில் இந்த வழக்கை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து கர்நாடகா மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக கர்நாடகா முழுவதும் உள்ள காவல் நிலையங்களில் பதிவாகும் புகார்கள் சிறப்பு புலனாய்வு குழுவிற்கு மாற்றப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.